السلام عليكم ورحمة الله تعالى وبركاته وعن ابن مسعود رضي الله تعالى عنه أنه قال لأن رسول الله صلى الله عليه وسلم آكل الربا وموكلا وفي رواية أخرى وشاهديه وكاتبه آمنا بالله صدق الله مولانا العلي العظيم ابن مسعود رضي الله تعالى عنهما أبرغل عربي كره நபிமொழி நபி மொழி நபிசல்லாஹூ அவர்கள் வட்டியை உண்பவர் உண்ண கொடுப்பவர் அதற்கு சாட்சிகளாக இருப்பவர்கள் அதை எழுதி எடுப்பவர்கள் இவர்களை சபித்தார்கள் என்று அறிவிக்கிறார்கள் நபி சொல்லா சபித்திருக்கிறார்கள் நபியினுடைய சாபம் இருக்கிறது அது பொல்லாததாக இருக்கிறது அது மிகப்பெரிய நஷ்டத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறது யாரையும் நபிகள் நாயுஸ் நாசவர்கள் அவ்வளவு இலகுவாக சபிக்க மாட்டார்கள் அதே சமயத்தில் அந்த வட்டியினுடைய அந்த விபரீதத்தை விபரிப்பதற்காக வேண்டி சபிக்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டது வட்டியை சாப்பிடவர் சாப்பிட கொடுப்பவர் சாட்சிகளாக இருப்பவர்கள் அதை எழுதி எடுப்பவர்கள் எல்லோரையுமே அவர்கள் சபித்திருக்கிறார்கள் என்றால் அந்த வட்டியின் பக்கம் ஒருபோதும் நாம் நெருங்கக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் பலமுறை நாம் கேட்டிருக்கிறோம் அபு அல்லாஹு தலான் அவர்கள் அன்னலம்பெருமானார் ரசூலே கரும் சல்லாஹூ அலைவசல்லம் அருளியதாக அறிவிக்கின்ற அறிவிப்பு உங்களை அழிவிலே கொண்டு செல்கிற ஏழு பெரும் பாவங்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயம் நவின்ற போது சஹாபிகள் கேட்டார்கள் யார் அசுரல்லா அந்த ஏழு பெரும் பாவங்கள் எவை என்று கேட்டார்கள் வரிசைப்படுத்தினார்கள் நாயகம் சொல்லலாசவர்கள் அவர்கள் வைப்பது செய்வினை செய்வது மற்றவருடைய உயிரை அநியாயமாக பறிப்பது என்று இப்படி வரிசையாக சொன்னவர்கள் வாக்குறுவா வட்டியை புசிப்பதும் என்று சொல்லியிருக்கிறார் என்றைக்கும் அது நமக்கு வெற்றியை தராது நிம்மதியை தராது நம்மை நல்ல நிலைமைக்கு கொண்டு செல்லாது மாறாக நம்மை ஹலாக்கிலே கொண்டு போய் சேர்க்கும் அழிவிலே இழிவிலே கொண்டு போய் சேர்க்கும் வட்டி கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடக்கூடியவர்களுடைய அந்த செல்வம் சீக்கிரமாக அழிந்து போக மட்டுமல்ல அந்த அழிவோடு சேர்த்து அவர்களுக்கு இழிவும் உண்டாகும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு எச்சரிக்கை செய்கிறது குரானிலே பல இடங்களிலே வட்டியினுடைய வேகம் குறித்து பேசப்பட்டிருக்கிறது அது ஹராமாக்கப்பட்ட ஒரு விஷயத்தை எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது அன்றைய காலகட்டத்தில் மக்கள் எந்த அளவுக்கு வட்டியிலே மூழ்கி கிடந்தார்கள் என்று கேட்டால் வியாபாரம் என்பதே வட்டியை போன்றுதானே இன்னமல் பைவு மிசுர் ரிபா என்று பேசினார்கள் ஆனால் அவர்களுக்கு அல்லாஹு பதிலடி கொடுத்தான் அதை மறுத்து பேசினான் வா ஹல்லாஹுல் பைய வ ஹரமர் ரிபா என்றான் வியாபாரத்தை அல்லாஹ் ஹலால் ஆக்கியிருக்கிறான் வட்டியை ஹராமாக்கியிருக்கிறான் வியாபாரம் வட்டியும் இரண்டும் எப்படி ஒன்றாகும் என்று அல்லாஹ் ஆலமீன் அவர்களுக்கு மறுப்புறை தான் என்று நாம் குர்ஆன் ஷெரீஃபில் பார்க்கிற அந்த இறை வசனம் அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியிலே காணப்படுவது என்ன எம்ஹகுல்லாஹு ரீபாவை யுரிபி சதகாத் வட்டியை அழிக்கின்ற அல்லாஹ் தர்மங்களை வளர்க்கிறான் என்று கூறுகிறான் அழிக்கிறான் என்றாலே என்ன அர்த்தம் நம்முடைய செல்வத்தில் வட்டி கலக்குமானால் ஏதாவது ஒரு வகையில் வட்டி கலக்குமானால் அந்த செல்வம் அழிந்து போய்விடும் அது நிலைத்திருக்காது ஒன்று நம் கண் முன்னே அழிந்து போகும் அல்லது நம் கண்ணுக்கு பின்னே நம்முடைய சந்ததிகளுக்கு மத்தியிலே அது அழிந்து போகும் என்பது அது இறைவனுடைய வாக்கு அல்லவா அது ஒருபோதும் பொய்யாகாதல்லவா ஒரு ரிபாவை உருப்பிஸ்ததற்காக இந்த எல்லாம் நாம் கேட்கிற போது நமக்கு எவ்வளோ அச்சமாக இருக்கிறது பயமாக இருக்கிறது இன்றைய காலகட்டத்தில் சர்வ சாதாரணமாக ஆகிவிட்டது முஸ்லீம்கள் மத்தியிலேயும் கூட வட்டி கொடுக்கல் வாங்கல் என்பது இஎம்ஏ மூலமாக எல்லா பொருள்களையும் என்ன செய்கிறார்கள் அந்த லோன் மேளா மூலமாகவே பொருள்கள் வாங்க ஆரம்பித்து விட்டார் வாகனங்களாக இருக்கட்டும் வீட்டிலே ஒரு ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷினாக இருக்கட்டும் எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும் ரெடுக்கேஷ என்றால் அதிலே நமக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் பல்லாயிரம் மிஞ்சுகிறது பணத்தை கொடுத்து வாங்குகிற போது ஆனால் இஎம்ஐ மூலமாக வாங்குகிற போது எத்தனை ஆயிரம் ரூபாய் நமக்கு நஷ்டமாக ஆகிறது இருபத்தைந்து மாதங்கள் முப்பது மாதங்கள் என்று தவணையிட்டு ஒவ்வொரு மாதத்திற்கும் இவ்வளவு வட்டி என்று நிர்ணயம் பண்ணி பல்லாயிரம் ரூபாயை நம்முடைய மக்கள் இழக்க வேண்டிய நிலை உண்டாகிறது கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேகரித்து சிறுக சிறுக சேகரித்து மொத்த க பணத்தை கொடுத்து நியாயமான விலைக்கு ஒரு பொருளை வாங்குவதை விட்டு அவசரப்படாமல் வேகப்படாமல் பொறுமையாக இருந்து நாம் அந்த நியாயமான விலை கொடுத்து வாங்குவதற்கு பதிலாக எல்லாம் ஆசை பேராசை உடனடியாக வீடு கட்டி முடிக்க வேண்டும் உடனடியாக வாகனங்கள் வாங்க வேண்டும் அது எத்தனை லட்சமாக இருந்தாலும் சரி காராக இருக்கட்டும் எதுவானாலும் சரி என்ற முறையில் வட்டி கட்டி கட்டியே பலரும் மிகப்பெரிய அவதிக்கும் கஷ்டத்திற்கும் ஆளாகுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் இதிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும் தன்னிறைவான வாழ்க்கை அல்லாக தந்திருப்பான் கூட போகலாம் அருமை சகோதரிலே பெரியவர்களே பஸ்ஸில் பேருந்துகளிலே கூட போகலாம் ஆனால் அதற்காக வேண்டி நாம் வட்டி கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டு எந்த வாகனங்களையும் நாம் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது அதனுடைய விளைவு என்ன என்பதைத்தான் நம்முடைய இந்த மார்க்கம் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது பெருமானார் ரசூலேக்கர் மிஸ்லாசனுடைய அந்த இறுதி எச்சரிக்கை என்னவென்று கேட்டால் ஒவ்வொரு வீட்டு மத்தியிலையும் வட்டி உள்ளே புகுந்துவிடும் என்று சொன்னார் இன்றைக்கு அதை நாம் பார்க்கிறோம் கேமனாருடைய அடையாளமாக சாவாக சொன்னார்கள் இது நம்முடைய முஸ்லீம்களுடைய வீடுகளிலேயும் இப்படி நுழைவது என்பது எவ்வளோ பெரிய வேதனையான ஒரு விஷயம் அது கியாமனாருடைய அடையாளமாக அது நமக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற போது நமக்கு அது விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கிற போது அதில் எப்படி நாம் உள்ளே நுழையலாம் பசித்திருக்கலாம் தாகித்திருக்கலாம் நம்முடைய தேவைகளை சுருக்கிக் கொள்ளலாம் ஆனால் வட்டிகள் மட்டும் ஒருபோதும் நாம் நெருங்கவே கூடாது அதிஷ் கித்தாப்களில் வருகிறது வட்டியை நோக்கி நீங்கள் பயணப்படாதீர்கள் அருகேயும் செல்லாதீர்கள் என்று நமக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது அதே சமயத்தில் சில நல்லவர்கள் இருக்கிறார்கள் நல்ல மூமின்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் எந்த ஒரு வகையிலையுமே நம்முடைய கொடுக்கல் வாங்கல நம்முடைய சம்பாத்தியத்தில் நம்முடைய உழைப்பிலே நாம் வாங்குகிற பொருள்களில் ஒரு ஒரு ரூபாய் அளவுக்கு கூட வட்டி உள்ளே பூந்து விடக்கூடாது என்று இறையச்சத்தோடு வாழக்கூடியவர்கள் எண்ணற்ற முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் நம்மிடத்தில் அவர்கள் பேசுகிறார்கள் நாம் பார்த்தாக மகிழ்ந்து போகிறோம் நெகிழ்ந்து போகிறோம் அத்திக நல்லவர்களாக நாம் இருக்க வேண்டும் அதற்கு ஒரே காரணம் பெருமானார் ரசூதேகர் மிஸ்வதாசனுடைய சாபத்திற்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது நம்முடைய செல்வம் இருக்கிறதே நாம் சாப்பிடுகிற செல்வமாக இருக்கட்டும் நம்முடைய குடும்பத்தினர் நம்முடைய மனைவி மக்கள் புசிக்கின்ற உணவாக இருக்கட்டும் அனுபவிக்கின்ற பொருள்களாக இருக்கட்டும் எல்லாமே ஹலாலாக இருக்கிற போது அதில் கிடைக்கிற ஒரு மன நிம்மதி மன நிறைவு இருக்கிறதே அதன் மூலமாகத்தான் நம்முடைய அந்த செல்வங்கள் பாதுகாக்கப்படும் என்கிற அந்த முடிவு இருக்கிறதே அதைத்தானே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இதோ இறைவசனம் எப்படி வருகிறது இந்த உலகத்திலையும் அதனால் இழிவல்ல மறு உலகத்தில் அதைவிட பயங்கரம் யார் வட்டி கொடுக்கல் வாங்கலே ஈடுபட்டு வட்டியை புசிக்கின்றார்களோ இன்றைக்கு அவர்கள் சுகபோகமாக வாழலாம் மிகப்பெரிய பங்களாவை கட்டி உயர் ரகமான வாகனங்களிலே சொகுசான வாழ்க்கை வாழலாம் ஆனால் மறுமைய நாளில் அவருடைய நிலை என்ன தெரியுமா இல்லா கமா இதனால் மஸ் என்கிறான் அல்ல யார் வட்டியை புசிக்கிறார்களோ அவர்கள் மறுமைய நாளிலே தங்களுடைய கபறுகள் எழுகிற போது சைத்தான் தீண்டப்பட்டவர்களை போன்று மூளை வேத பேதளித்தவர்களாக சிந்தனை வேதளித்தவர்களாக அவர்கள் எழுவார்கள் என்று அல்லாஹ் ரப்பலான் மறுமை நாளில் கிட்டத்தட்ட பைத்தியக்காரர்களை போன்று அவர்கள் எழுவார்கள் என்பது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம் அல்லாவுடைய சமூகத்தில் நாம் எப்படி ஒரு ஒரு ஈமானோடு இறை அச்சத்தோடு நாம் எழ வேண்டும் ஆனால் நம்முடைய நிலை இப்படி ஆகிவிடக்கூடாது எனவே முஸ்லீம்கள் அல்லாதோரை பார்த்து முஸ்லீம்கள் என்ன செய்யக்கூடாது இதெல்லாம் சகஜம்தான் இன்றைய காலகட்டத்தில் வட்டியை பற்றிய அது ஹராமென்றெல்லாம் பேசுவது என்பது அது நிச்சயமாக நடவாத ஒரு காரியம் என்று எல்லோரையும் போன்று நாமும் பேசுவது என்றால் நம்முடைய சரியத்தை நமக்கு முக்கியம் அல்லவா நம்முடைய தீன் நமக்கு முக்கியம் அல்லவா எனவே இது போன்ற ஹதீசுகளை நாம் எடுத்துக்கொண்டு எச்சரிக்கையாக வாழ்ந்தோம் என்றால் ஹலாலான ரூட்டிலே வழியில் நாம் சென்றோம் என்றால் இந்த உலகத்திலேயும் நம்முடைய மதிப்பு மரியாதை பாதுகாக்கப்படும் மறு உலகிலேயும் நிச்சயமாக ஈரேற்றம் பெறுவோம் ஆகரத்தில் வெற்றி பெறுவோம் என்கின்ற அந்த நல்ல விஷயங்களை நினைவு கூர்ந்து ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை மேற்கொள்வோமாக வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக வாகர தேவானில்லாக